ஆமாம், சரிங்க.
ஆ.
இது வந்துங்க நெல் தூத்துற மிஷினு.
ஆ. ஆ.
விவசாயிகள்ட்ட இருந்து நெல் வரும்போது அதுல கட்டை, அந்த கல், மண் இதெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ நாங்கள் முதல்ல என்ன பண்ணிடுவோம்னா, இதுல வந்து நெல்லை போட்டு தூத்து து- தூசு தும்பட்டை இல்லாம பிரிச்சு எடுத்துருவோம்.
ஆ. சரிங்க.
நெல் இது.
ஆ.
இது வந்து உரிக்கிற மிஷினு.
ஆ.
நெல்லை உரிக்கிற மிஷின்னா அந்த உமி மட்டும்தான், இது மட்டும்தான் எடுக்கும்.
சரி.
இது நெல்லை உரிச்சு அரிசி இப்போ கருப்பு கவுனினா க- கருப்பு கலர், அந்த கலரோட அப்படியே வரும்.
ஓகே.
மாப்பிள்ளை சம்மானா சிவப்பு கலரோட அப்படியே வரும்.
சரி.
இது வந்து இதுல வந்து என்ன ஆகும்னாக்கா, நூறு நெல் போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அரிசி வந்துடும், ஒரு ஐந்து சதவீதம் நெல் இருக்கும்.
ம். ஓகே.
அந்த நெல்லை என்ன பண்ணோம்னாக்கா இதுல போடுறோம்.
ம்.
இதுல போடும்போது அரிசி தனியா கொடுத்துரும், நெல்லை தனியா கொடுத்துரும்.
ம். ஓகே.
அந்த நெல்லை திரும்பவும் நம்ம போட்டு உரிச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இங்க வந்த அரிசியை இந்த கிரேடர்னு, இந்த மிஷினுக்கு பேரு கிரேடர்.
ம். ம்.
இதுல போட்டோம்னாக்கா முழு அரிசி தனியா வந்துடும், முக்கா அரிசி தனியா வந்துடும், நொய்யி தனியா வந்துடும். இது இல்லாம சில பேர் வந்து எனக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இது வந்து பாரம்பரிய நெல்லாம் வந்து தோலோட இருக்கிறதுனால பாலிஷ் பண்ணி கேட்கறவங்களுக்கு நாங்க பாலிஷ் பண்ணியும் கொடுக்குறோம். அதை இல்லாம இன்னும் சில பேர் அரைச்சி கேட்பாங்க.
ம்.
அரைச்சி கேட்கறதுன்னா நம்ம வந்து மாடர்ன் மில்லாம் பாக்குறோம் இல்லையா, அது மாதிரி இதுல வந்து எந்த ப்ராசஸும் கிடையாது. அங்க தூத்துனதுக்கு அப்புறம் டைரக்டா நெல்லை போட்டோம்னா அரிசி வ- வந்துரும். அந்த மிஷினும் நாங்க வச்சிருக்கோம்.